சென்னை கோடம்பாக்கத்தில் உள்ள ராமலிங்கம் அன்கோ நிறுவனத்தின் உரிமையாளர் வீட்டிலிருந்து கட்டுக்கட்டாக பல லட்சம் ரூபாய் பழைய நோட்டுகள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. இது குறித்து நமது செய்தியாளர் அன்சரலியிடம் கூடுதல் விவரங்களை கேட்கலாம். வணக்கம் அன்சரலி, கோடம்பாக்கத்தில் கட்டுக்கட்டாக பழைய ரூபாய் நோட்டுகள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ள சம்பவத்தில் தற்போது நிலவரம் குறித்து விரிவான தகவலை பதிவு செய்யுங்க.
வணக்கம் சிவமயம். சென்னை கோடம்பாக்கம் சூளைமேடு ஹைரோடில் உள்ள ராமலிங்கம் அன்கோ என்னும் அரசு பணியாளர்களுக்கான சீருடை விற்பனை நிலைய உரிமையாளர் வீட்டிலிருந்து சுமார் நாற்பத்தைந்து கோடி ரூபாய் மதிப்பிலான பழைய ஐநூறு மற்றும் ஆயிரம் ரூபாய் நோட்டுகள் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கின்றன. இன்று அதிகாலை கோடம்பாக்கம் காவல்துறையினர் அவரது வீட்டில் அதிரடி சோதனை நடத்தி இந்த ப பணங்களை பறிமுதல் செய்திருக்கிறார்கள். பழைய ரூபாய் நோட்டுகளை வைத்திருந்த தண்டபாணி என்பவரிடம் தற்பொழுது காவல் நிலையத்தில் விசாரணை மேற்கொண்டு வருகின்றார்கள். கோடம்பாக்கம் ஆற்று காவல் நிலையத்தில் அவரிடம் தொடர்ந்து விசாரித்து வருகிறார்கள். இந்த பணம் எங்கிருந்து வந்தது, எதற்காக இந்த பணத்தை பதுக்கி வைத்திருந்தார், இந்த பணம் முறைகேடாக சம்பாதித்த பணமா என்பன உள்ளிட்ட பல்வேறு வகைகளில் பல்வேறு கோணங்களில் இந்த விசாரணை தற்போது நடத்தப்பட்டு வருகிறது. தண்டபாணியிடம் இந்த பணம் வந்தது எப்படி என்கிற உள்ளிட்ட இந்த விசாரணைக்கு பிறகு இந்த பணம் அவை எப்படி கிடைத்தது, எங்கு பதுக்கி வைக்கப்பட்டிருந்தது, எதற்காக வைக்கப்பட்டிருந்தது என்பன உள்ளிட்ட தகவல்கள் கிடைக்கப்பெறலாம். முதற்கட்டமாக தற்பொழுது இந்த ப பணத்தை பறிமுதல் செய்த தனிப்படை காவல்துறையினர் அவரிடம் விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். கோடம்பாக்கம் இல்லத்திலிருந்து அவரை காவல் நிலையத்திற்கு அழைத்து வந்து தற்பொழுது விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். முதற்கட்ட தகவலாக அவர் பாஜக கட்சியைச் சேர்ந்தவராக இருக்கிறார் என்கிற ஒரு தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் அவரது வீட்டிலிருந்து ஐநூறு மற்றும் ஆயிரம் ரூபாய் நோட்டுகள் பல்வேறு பெட்டிகளில் சுமார் பத்து பெட்டிகளில் எடுத்து செல்லப்பட்டிருக்கிறது. காவல்துறையினர் அவர்களது வாகனங்களில் வைத்து இந்த பெட்டிகளை காவல் நிலையத்திற்கு எடுத்து வந்திருக்கிறார்கள். காலை ஆறு மணிக்கு நடைபெற்ற இந்த சோதனையின் போது சுமார் ஏழேகால் மணி அளவில் இந்த பணங்கள் அனைத்தும் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கின்றன. சிவமயம்.
அன்சர், போலீசார் தரப்பில் வேறு யாருக்கும் இதில் தொடர்பு இருக்கிறதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறதா? இதில் கைது நடவடிக்கை ஏதேனும் இருக்கிறதா? அது குறித்து தகவல் இருந்தால் பதிவு செய்யுங்க.
நிச்சயமா தற்பொழுது தண்டப தண்டபாணியிடம் தொடர்ந்து விசாரணை நடைபெற்று வருகிறது. இந்த விசாரணையின் போது அவருக்கு யார் யாருடன் தொடர்பு இருக்கிறது என்கிற ஒரு கோணத்திலும் விசாரணை நடைபெற்று வருகிறது. குறிப்பாக இவர் இந்த சீருடைகள் விற்பதனால் காவல்துறை தரப்பிலோ அல்லது அரசு துறைகளில் வேறு யாருடனாவதோ இவருக்கு தொடர்பு இருக்கிறதா, அவர்கள் மூலமாக பணத்தை மாற்ற முயற்சி செய்தாரா என்கிற ஒரு கோணத்திலும் விசாரணை நடைபெறுவதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த விசாரணைக்கு பிறகு அவர் இரண்டாயிரத்தி பதினேழு சட்டம் பண மதிப்பிழப்பு சட்டம் இரண்டாயிரத்தி பதினேழின் கீழ் கைது செய்யப்படலாம் என்கிற ஒரு தகவலும் தற்போது வெளியாகியுள்ளது. சிவமயம்.
அன்சர், தங்கள் விரிவான தகவலுக்காக நன்றி.